மாறாதவர் என்கிற இந்த விசேஷமான தன்மையினால மனுஷனுக்கு உண்டாகிறதான அந்த பாக்கியம், தேவன் மனம் மாறாதவர் என்கிறதுனால மனுஷனுக்கு உண்டாகிறதான பாக்கியம் என்ன அப்படின்னு சொன்னா, மனுஷன் இந்த கர்த்தருக்கு முன்பாக தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கும்படியாக அவனுக்கு முன்பாக ஒரு வாய்ப்பு வைக்கப்படுகிறது, அல்லது ரட்சிப்பு என்பது சாத்தியமாகிறது. தேவன் மனம் மாறாதவராய் இருக்கிறபடினால் ரட்சிப்பு அவனுக்கு சாத்தியமாகிறது. இது நமக்கு காணப்படுற ஒரு அட்வான்டேஜ், தேவன் மனம் மாறாதவர் என்கிறதுனால. அதே நேரத்தில் தேவன் மனம் மாறாதவர் என்கிறதுனால இந்த ரட்சிப்புக்கான வழியை அவர் வைத்திருக்கிறார் அல்லவா? ஒரே வழி தானே, ஒரே நாமம் தானே. அவரை கர்த்தர் என்று ஏற்றுக்கொண்டால் மட்டும் தானே ரட்சிப்பு உண்டாக்க முடியும். அப்படி விசுவாசித்தால் தான் அவருடைய பிள்ளையாகும்படியான அதிகாரத்தை பெற்று கொள்ளுகிறோம், மறுபடியும் பிறக்கிறோம், புது சிருஷ்டி ஆகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப தேவன் மனம் மாறாதவரானபடியால என்ன டிஸ்அட்வான்டேஜ்? யாருக்கு டிஸ்அட்வான்டேஜ்? ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு. இந்த சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு இந்த கர்த்தரை உறுதியாக பற்றி கொண்டு நம்பாதவர்களுக்கு பூரண சமாதானம் என்பது இருக்க முடியாது. காரணம் என்ன? அவர் இந்த பூமியிலே அவர் மனம் மாறாதவராய் இருக்கிறபடியினால நமக்கு கொடுத்திருக்கிறதான அந்த வாய்ப்பை நாம பயன்படுத்தி கொள்ளலன்னு சொன்னா, அவரை இப்படியாக நாம் அறிந்து உணர்ந்து அறிக்கை செய்யாதிருப்போம் என்று சொன்னால், நம்முடைய பாவத்திலிருந்து விடுதலையாக முடியாதபடிக்கு ஒரு நாள் அழிக்கப்படுவோம். அழிக்கப்பட போகிறதற்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த கர்த்தர் மாறாதவர். உனக்காக ரட்சிப்பின் வழியை முரட்டாட்டம் பண்ணுகிறவனுக்காக தன்னுடைய ரட்சிப்பின் வழியை அவர் மாற்றிக்கொள்ள போகிறதில்ல. Is the disadvantage for the stubborn heart. முரட்டாட்டம் பண்ணுகிறதான மனுஷனுக்கு முன்பாக இந்த கர்த்தர் மாறாதவர் என்கிறதான வார்த்தை அழிவை உண்டு பண்ணுகிற, இடரலை உண்டு பண்ணுகிற வார்த்தையாக அவர்களுக்கு காணப்படுது. ஆனபடியினால விசுவாசிக்கிற, நம்புகிற, அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், இந்த கர்த்தரை உறுதியாக பற்றி கொண்ட மனதை உடையவர்களாக இருப்போம். அவரையே நம்பி இருக்கிறபடினால நிச்சயமாக பூரண சமாதானத்தோடு பூரண ரட்சிப்பை பெறும்படியாக அவர் நம்மை நடத்துவார், அவர் நம்மளை பலப்படுத்துவார்.